எனக்கு விஜய்னா ரொம்ப பிடிக்கும். I love Vijay.
இன்று தளபதி அவர்கள் மேற்கு மண்டல பூத் கமிட்டி மாநாட்டுக்கு வர்றாரு. இன்னைக்கு கோயம்புத்தூர் ஃபுல்லா திருவிழா போல தீபாவளிக்கு எப்படி கொண்டாடுவாங்க அந்த மாதிரி கோயம்புத்தூர் மக்கள் எல்லாமே கொண்டாடுறாங்க. அந்த அளவுக்கு ஒரு வரவேற்பு தளபதி அவர்களுக்கு இருக்குது. இங்க பாத்தீங்கன்னா வழிநடுகளை ஏர்போர்ட்ல இருந்து சித்ரா வரையும் பாத்தீங்கன்னா பொதுமக்கள் கூட்டம் தான். எல்லாம் தளபதி எப்போ வர்றாரு எப்போ வர்றாரு பாக்கறதுக்கு 7 மணிலேருந்து நின்று இருக்கிறாங்க. தளபதி அவர்கள் வந்தா ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சி ஏற்படும். கோயம்புத்தூர்ல மேற்கு மண்டல பூத் கமிட்டி மாநாட்டிற்கு தளபதி அவர்கள் வருகை முன்னிட்டு திருவிழா போல கொண்டாடி கொண்டிருக்கிறோம். எல்லா ரசிகர்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. நல்லா சூப்பரா இருக்குதுங்க. எல்லாரும் மக்கள்கிட்ட பாத்தீங்கன்னா நல்லா எழுச்சியா இருக்குது. எல்லாரும் ஒரு புது ஒரு மாற்றம் வராதான்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அது வந்து தளபதி அவர்கள் வந்திருக்கிறாரு. தளபதி அவர்கள் இவ்வளவு ஒரு ஃபீல்டு, சினிமா ஃபீல்டு விட்டுட்டு இன்னைக்கு வந்து பொதுமக்களுக்காக சேவை செய்யணுங்கிற ஒரே நோக்கத்துக்காக தளபதி அவர்கள் அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. கண்டிப்பாக வந்து ஒரு மாற்றம் நிகழும். அது பொதுமக்கள் பண்ணுவாங்க, ஒரு மாற்றத்தை உருவாக்குவாங்கன்னு நாங்கள் நம்புறோம்.
ஒரு சில அரசியல்வாதிகள் வீட்டுக்குள்ளே இருந்து அரசியல்.